தமிழக அரசு இந்த கூட்டத்தொடரிலேயே ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் போதாமையாக உள்ளன என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் பொருந்துமே தவிர சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிற இணையர்களில் ஒருவர்தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருக்க முடியும், இன்னொருவர் பட்டியல் வகுப்பை சாராதவராக இருக்க முடியும். ஆகவே அவருக்கும் உரிய நீதியும் நிவாரணமும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான தனி சட்டத்தை இயற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்ட வரைவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
இரட்டை குவளை முறை இருக்கிறதா உள்ள பேசுறப்ப சொல்லியிருந்தீங்க. இரட்டை குவளை எந்த கிராமத்துல இருக்கு இப்போ?
புதிய சட்டத்தின் தேவை இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்திய சட்ட ஆணையம் அதற்கான பரிந்துரைகளை தந்திருக்கிறது. ஆகவே அதிகாரிகள் முறையான தகவலை சமத்துவ நாயகர் மாண்புமிகு முதல்வருக்கு தந்து ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆவண செய்ய வேண்டும்.
சார், இன்னும் கூட இரட்டை குவளை முறை இருக்கு. அப்படி இன்னும் செருப்பு போடாம கூட நிறைய கிராமங்கள் அனுமதிக்கலைன்னு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு.
ராஜா ஒரு மாவாடி.
எந்த கிராமங்கள்னு மென்ஷன் பண்ணி சொல்லலாம் நல்லா இருக்கும்.
குறிப்பாக எந்த கிராமங்களில் என்று சொல்லுவது என்பது ஒரு நீண்ட விளக்கமாக அது அமைந்துவிடும். தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளில் இரட்டை குவளை முறை இருக்கிறது. அது தொடர்ந்து காவல்துறையினரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரும்பாலான கோவில்களில், கிராமப்புறத்து கோவில்களில் நுழைய முடியாத நிலை இருக்கிறது. விழுப்புரம் அருகே மேல்பாதி கிராமத்தில் கூட திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் இன்னமும் நுழைய முடியாத நிலை இருக்கிறது. குறிஞ்சாங்குளம் அருகே குறிஞ்சாங்குளத்திலே இருக்கக்கூடிய, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குறிஞ்சாங்குளத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்கள் குடியிருப்பில் காந்தாரி அம்மனுடைய திருவுருவச் சிலையை நிறுவ முடியாத நிலை இருக்கிறது. காந்தாரி அம்மனுடைய திருவுருவச் சிலை கால் மேல் கால் போட்டு இருக்கிற காரணத்தினாலேயே அது தாங்கள் நடந்து போகிற பாதை வழியாக அந்த திருவுருவச் சிலை நிறுவப்படக்கூடாது என்று சாதி இந்துக்கள் அடம்பிடிக்கிறார்கள். சற்றேறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலை இருக்கிறது. 4 பேர் இந்த கலவரத்திலே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகும் கூட இந்த நிலை நீடிக்கிறது. ஆகவே இத்தகைய வன்கொடுமைகளை, இத்தகைய சமூக அவலங்களை படிப்படியாக சரி செய்ய வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது, தமிழக அரசுக்கு இருக்கிறது, நம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே அதை நோக்கிய நகர்வுகளை தமிழக அரசு விரைந்து முன்னெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
வேங்கை வயல் சம்பவம் தொடர்பா முரளிதரன்கிற ஒரு குடும்பத்தை வந்து காவல்துறையினர் ஒப்புக்கொண்ட சொல்லி விசாரிச்சதா பேசியிருந்தீங்க. அது இல்லைன்னு சொல்லி அமைச்சர் மறுப்பு தெரிவிச்சாங்க, நீக்கிட்டாங்க. உங்களோட ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. நடந்தது.
பாதிக்கப்பட்ட முரளிதரன் அவர்களே எங்களிடத்தில் வந்து தன்னையே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சிபிசிஐடி காவல் துணை கண்காணிப்பாளர் வற்புறுத்துகிறார் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்.
கல்பனா.
இதுவரை இந்த குற்றத்திலே தொடர்புடையவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இதிலே மோட்டிவேஷன், முன் விரோதம் என்பது தலித்துகளுக்கு எதிரானதாக இருந்ததா என்பதுதான் விவாதத்துக்குரியது. ஊராட்சி மன்ற தலைவருக்கும் வாட்டர் டேங்க் ஆபரேட்டராக இருக்கிற ஒரே சமூகத்தை சார்ந்த இரண்டு பேருக்கு இடையிலே நடந்த தொடர்ச்சியான மோதல்களில் இந்த சம்பவத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே யார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை காவல்துறை கண்டறிய முடியும். பாதிக்கப்பட்டவர்கள், அதிலும் உண்மையை கண்டறிந்து வெளியே சொன்னவர்கள் மீதே பழிபோடுகிற முயற்சி சிபிசிஐடி காவல் அதிகாரி, காவல் துணை கண்காணிப்பாளர் முன்னெடுத்து வருகிறார். இதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எனது தலைமையிலேயே அங்கே ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்கிறோம்.
அமைச்சர் மறுப்பு தெரிவிக்கிறாங்களே அதுக்கு
இல்ல, நாங்க பிரஸ் பாக்குறதுக்கு நேரமே இல்லை, காலையிலயும் நேரம் இல்லை, மத்தியானமும் இல்லை, நாங்க அவையில தான் இருக்கிறோம்.
அமைச்சர் அப்படி ஒண்ணுமே இல்ல, அந்த மாதிரிலாம் மிரட்டல, அந்த மாதிரிலாம் ஒப்புக்கொள்ள சொல்லி நாங்க யாரையும் வற்புறுத்தல அப்படின்ற மாதிரிலாம்.
உரிய தரவுகளோடு மீண்டும் அமைச்சரிடத்திலே இதை முறையிடுவோம்.